இங்கேருந்து கிளியராகவே தெரியல, எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. சரி, நம்ம படியேறி உள்ளே போகலாமா போகக்கூடாதுன்னு நின்றுட்டேன். மக வந்து எடுக்கிற பாருங்க. அம்மா தாய்.
கோயில் அம்மன் கோயில் வாசலில் பொங்கல் வச்சிட்ருக்கேன். சாயந்தரம்லாம் நிற்க இடம் இருக்காது எருது விட்றதுனால. அதனால் காலையிலே வந்துட்டேன். பிள்ளைங்கள்லாம் வீட்டில் ரெடி ஆகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம், எருதெல்லாம் விடுவாங்க. சாயந்தரம் வந்தால் பயங்கர கூட்டம். இப்போ வருஷம் வருஷம் ரொம்ப கஷ்டப்படுறோம் பொங்கல் வைக்க. அதனால் இன்றைக்கி காலையிலே வந்து வச்சுட்டு போயிட்டு சாயந்தரம் வந்து சாமி கும்பிட்டு எருதுகட்டு பார்த்துட்டு சென்னை கிளம்பிடுவோம். மூணு நாள் ஆயிடுச்சு வந்து பாருங்கள். வந்து பொங்கல் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு பாருங்கள். எங்கள் ஊர் மாரியம்மன் அப்படியே பார்த்தா நேரடியாக பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்றைக்கி இந்த அம்மாவுக்கு தான் திருவிழா, எருது விட்டு பொங்கல் வச்சு பண்ணுவாங்க. சாயந்தரம் வந்து பொங்கல் வைக்கவே முடியதில்ல கூட்டத்தில். அதனால் நாங்கள் காலையிலே வந்துட்டோம். வாங்க சாமி கும்பிடலாம். பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பழம் தேங்காய்லாம். சாயந்தரம் வந்து எருது ப எருதுகட்டு பார்த்துட்டு சும்மா சாமி கும்பிட்டு ஊருக்கு கிளம்பிடுவோம். பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு பாருங்க. கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுருவோம். ஆ அப்புறம் கட் பண்ணி.
இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க, புது வருஷம் தை பிறந்தா வழி பிறக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் புதுசாக பார்க்குறவங்களாம் என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.